காதல் கவிதைகள் முப்பத்தி நாலு. உறவின் சன்னதி. முதல் சந்திப்பின் பார்வை, அந்த பேச்சின் குளுமை, இதயம் குலுங்கும் தருணம். அது இதயம் குலுங்கும் ஒரு தருணம். அடுத்து நெருங்கி வரும் நட்பு, பிறகு மெல்ல மெல்ல காதல் வாசம். என்னது? காதல் வாசம். மனதை வீழ்த்தும் சிரிப்பு, அது சொல்லாமல் பேசும் களிப்பு. கண்களில் பிறந்து வைக்கும் கனவுகள், உயிர் முழுவதும் பிடித்துச் செல்லும் உறவுகள். அதில் விழுந்தவன், அதை தழுவியவன், அதால் வாழ்ந்தவன், அவன்தான் உண்மை காதலன். யார் உண்மையான காதலன்? காதலில் விழுந்தவன், காதலை தழுவியவன், காதலால் வாழ்ந்தவன், அவன் மட்டுமே உண்மையான காதலன். அதனால் காதலில் வென்றவன் காதலன். ஆனால் காதலை வென்றவனுக்கு என்ன பெயர் வைப்பது என்று தெரியாமல் குழம்பியது இயற்கை. நல்லா கவனிங்க, காதலில் வென்றவன் வேற, காதலையே வென்றவன் வேற. நல்ல வேளை அப்படி ஒரு மனிதனே இல்லை. எனவே இயற்கைக்கு ஒரு நிம்மதி, அதுவே உறவுக்கு ஒரு சன்னதி. மறுபடியும் படிங்க, இல்லைன்னா புரியாது. காதலை ஜெயிச்சவன் உலகத்துல யாருமே இல்லை. அதே மாதிரி கவிதையை விரும்பாதவனும் உலகத்துல யாருமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படியே நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.